நான் fruits எடுக்கும் பொழுது ஏதாவது ப்ரிகாஷன்ஸ் எடுத்துக்கணுமா? எல்லாம் நல்லா மருந்து போட்டிருக்கிறாங்கன்னு சொல்கிறாங்க, என்ன எப்படி சாப்பிடணும் நான் அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கான டிப்ஸ் கேட்குறீங்க. ஸோ நீங்கள் சூஸ் பண்ணுற fruits வந்து முடிஞ்ச அளவு உங்களுக்கு லோக்கலாக அவைலபிளாக இருக்குதான்னு பார்த்துக்கோங்க. அப்போ தான் வந்து அது ஃப்ரெஷ்ஷாக இருக்கும். இம்போர்ட்டட் fruits தான் நல்லது அப்படின்னு நினச்சிட்டு பண்ணீங்கன்னா அதுக்கு வேக்ஸ் போடுவாங்க, அது எவ்வளோ நாள் ப்ரிசர்வ் பண்ணுவாங்களோ, அது கெட்டு போகாமல் இருக்கிறதுக்கு சில ஆட் ஆன்ஸ் எல்லாம் போடுவாங்க இல்லையா, அது வந்து உங்களுக்கு ஒத்துக்காமல் இருக்கிறதுக்கு நிறைய சான்ஸ் இருக்குது. கெமிக்கல்ஸ் எல்லாம் போடுறதுனால அது நல்லதில்லை. ஸோ முடிஞ்ச அளவு லோக்கலாக அவைலபிள் fruits, ஃப்ரெஷ் fruits எடுத்துக்கோங்க. அண்ட் ஆர்கானிக்கா அப்படின்னா உங்கள் தோட்டத்திலேயோ இல்லை உங்களுக்கு தெரிஞ்ச இடத்துல இருந்து கிடைக்குதான்னு பார்த்துக்கோங்க. அதெல்லாம் முடியலை நான் மார்க்கெட்டில் வாங்கணும் அப்படின்னா அதை நல்லா வாஷ் பண்ணிக்கோங்க. ஸோ அதை வாஷ் பண்ணிட்டு இப்போ கிரேப்ஸ்னா அதை அட்லீஸ்ட் ஒரு கொஞ்சம் சால்ட் போட்டு ஊற வைக்க சொல்லுவோம் ஒரு 15 மினிட்ஸ். அப்புறம் திரும்பியும் ஒரு 2-3 வாஷஸாவது பண்ண சொல்லுவோம். சப்போஸ் இந்த ஆப்பிள் மாதிரி அந்த மாதிரினாக்கா நீங்கள் ஊற வச்சுட்டு அந்த ஸ்கின்னை பீல் ஆஃப் பண்ணிருங்க. ஏன்னா மெனி டைம்ஸ் இப்போ அதில் வேக்ஸ் தான் இருக்குது, அது நல்லது இல்லை. ஸோ இதெல்லாம் வந்து சின்ன சின்ன டிப்ஸ். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எடுக்கக்கூடிய fruits வந்து ஒரு காம்பினேஷனில் இருக்கணும், டிஃப்ரெண்ட் ஃப்ரூட்ஸாக இருக்கணும். அப்போ தான் வந்து எல்லா விதமான சத்துக்களும் உங்களுக்கு கிடைக்கிறதுக்கு சான்ஸ் இருக்குது. அதை ஃப்ரூட் சாலடாக எடுங்க, இல்லை லெமன் மாதிரி இருக்குது அப்படின்னாக்கா நீங்கள் அந்த சாலட்ஸில் வந்து அதை அந்த ஜூஸை பிழிஞ்சு விட்டு அப்படியே ஆட் பண்ணிக்கலாம். ஸோ எந்த மாதிரி உங்களுக்கு பிடிச்சமான ரெசிபியோ அது நீங்கள் ப்ரிஃபர் பண்ணலாம். ஆனால் டிஃப்ரெண்ட் காம்பினேஷன்ஸ் இருக்கிற மாதிரி சூஸ் பண்ணுங்க.